திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரஹர நம பார்வதி பதையே, அரஹர மகாதேவா. திருச்சதகம் மெய்யுணர்தல் பதிகத்தின் முதல் ஏழு பாடல்களை சிந்தித்த நமக்கு இன்று அந்த பதிகத்தின் எட்டாவது பாடலை சிந்திக்கும் வாய்ப்பு இறையருளால் கிட்டியுள்ளது. பதிகத்தின் எட்டாவது பாடல். உழிதரு காலமும் கனலும் பூனலோடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலம் எக்காலம் வருவது வந்ததற்பின் ஒழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமும் ஆயவை காத்தெம்மை காப்பவனே. உழி தருதல் என்றால் திரிதல் என்று பொருள், உலவுதல் என்று பொருள். காற்று எப்பொழுதும் எங்கும் உலவிக்கொண்டே இருக்கின்றது. கால் என்பது இங்கே காற்று என்ற பொருளில் கையாளப்பட்டுள்ளது. மூலாதாரத்து முண்டெழு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்தே என்று ஔவையார் விநாயக அகவலில் குறிப்பிடுவது நமது நினைவுக்கு வருகின்றது. உழி தரு கால், எங்கும் திரிந்து கொண்டிருக்கும், எங்கும் உலவு கொண்டிரு உலவி கொண்டிருக்கும் காற்று என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். கனல், கனல் என்பது இங்கே அக்னியை குறிக்கின்றது, நெருப்பினை குறிக்கின்றது. புனல் என்றால் தண்ணீர் என்று பொருள். உழிதரு காலும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும். மண் என்பது நில உலகம், விண் என்பது பரந்த ஆகாயம். உழிதரு காலும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் இழிதல், இழிதரு காலம் என்று குறிப்பிடுகின்றார். இழிதரு காலம், இறங்கும் காலம். முதலில் குறிப்பிட்ட நான்கு பூதங்கள் உழிதரு கால், கனல், புனல் மற்றும் மண் ஆகிய நான்கு பூதங்களும் ஆகாயத்தில் சென்று அடைகின்றன. எப்பொழுது? பிரளய முடிவினில் இந்த நான்கு பூதங்களும் ஒன்றில் ஒன்று அடங்கி முறையே அவை ஆகாயத்தை சென்று அடைகின்றன.
எவ்வாறு அவை அடைகின்றன? பிரளய காலத்தின் போது பிரளய வெள்ளம் பொங்கி எழுகின்றது. பிரளய வெள்ளம் பொங்கி எழுந்து உலகில் உள்ள அனைத்து பொருட்களையும் மூழ்கடித்து அனைத்து பொருட்களையும் அழித்து விடுகின்றது. இவ்வாறு பூமி புனலில் அடங்கி விடுகின்றது. அந்த புனலினை கடலின் நடுவே இருக்கும் வடவாக்னி பொங்கி எழுந்து வற்ற அடித்து தன்னுள் அடக்கிக் கொள்கின்றது. இவ்வாறு பூமி தண்ணீரில் அடங்குகின்றது. தண்ணீர் அந்த நெருப்பினால் வற்றடிக்கப்பட்டு நெருப்பினில் அடங்குகின்றது என்பதை நாம் பார்க்கின்றோம். பலமாக வீசும் காற்று அந்த நெருப்பினையும் அணைத்து தன்னுள்ளே சேர்த்து கொள்கின்றது. பின்னர் அந்த காற்று ஆகாயத்தை தஞ்சமாக அடைந்து ஆகாயத்தில் கலந்து விடுகின்றது. அனைத்து பொருட்களுடன் கலக்கும் இயல்பினை கொண்டது ஆகாயம். அதனால்தான் ஆகாயத்தில் கலப்பினை வைத்தான் என்று மணிவாசக அடிகளார் திருவாசகம் இதில் குறிப்பிடுவதை நாம் காண்கின்றோம். உழி தரு காலமும் கனலும் புனலொடு மண்ணும் விண்ணும் இழி தரு காலம், ஒன்றன் பின் ஒன்றாக இன்று நாந்த நான்கு பூதங்களும் ஆகாயத்தில் இறங்கும் காலம் எக்காலம், இழிதரு காலம் எக்காலம். அவ்வாறு நான்கு பூதங்களும் ஆகாயத்தில் மறைந்து நிற்கும் காலம் எக்காலம், அதுதான் பிரளய முடிவு. அந்த காலத்தினில் எக்காலம் வருவது வந்ததற்பின், அந்த காலத்தில் வந்த காலம் பிரளய முடிவினில் வருகின்றது. வந்த பின்னர் என்ன நடைபெறுகின்றது? உலகில் உள்ள அனைத்து உயிர்களும் பெருமானிடத்தில் சென்று தஞ்சமடைகின்றன. பெருமானின் வயிற்றினில் அவை அனைத்தும் ஒடுங்குகின்றன. சிறிது காலம் அந்த உயிர்கள் எண்ணற்ற பிறவிகள் எடுத்து வருந்திய தன்மையினால் உடல் இளைத்து மெலிந்து காணப்படும் தன்மையிலிருந்து இளைப்பாற்றல் பெற்று புத்துணர்ச்சி அடைகின்றன. அவ்வாறு உயிர்கள் புத்துணர்ச்சி அடைந்த பின்னர் மீண்டும் இந்த உலகத்தினை தோற்றுவிக்க பெருமான் திருவுள்ளம் கொள்ள அந்த உயிர்களும் அவனது ஒடுங்கிய வயிற்றினிலிருந்து விடுவிக்கப்பட்டு அதற்கு உரிய உடல்களுடன் பொருத்தப்பட்டு கருவிகரணங்களும் பொருத்தப்பட்டு அந்த உயிர்கள் தங்களிடம் பிணைந்திருக்கும் வினைகளை தீர்ப்பதற்கு தீர்த்து கொள்வதற்கு பெருமான் மீண்டும் ஒரு முறை வாய்ப்பினை அளிக்கின்றான். இதுதான் பிரளய முடிவினில் ஏற்படும் நிகழ்ச்சியும், பிரளய முடிவு முடிந்த பின்னர் உலகத்தை இறைவன் தோற்றுவிக்க திருவுள்ளம் கொள்ளும்போது நடைபெறும் நிகழ்ச்சியும் ஆகும். அதைத்தான் இங்கே உழி தரு காலும் கனலும் புனலோடு விண்ணும் மண்ணும் இழி தரு காலம் எக்காலம் வருவது வந்ததற்பின் விரிந்து கை கொடுக்கும் ஆகாயத்தில் அனைத்து பூதங்களும் மற்ற எஞ்சிய நான்கு பூதங்களும் சென்று இணைகின்றன. எந்த காலமோ அந்த காலத்திலும் பெருமான் ஊழி நடனத்தை ஆடிக்கொண்டே இருக்கின்றான். எந்த காலம் வந்த பின்னரும் உழி தரு காலத்தை உன்னடியேன். இங்கே உழி தருதல் என்றால் திரிதல் என்றுதான் இங்கும் பொருள். திரிதல் எவ்வாறு திரிகின்றன? அவனது திருப்பாதங்கள் நடனமாடிக்கொண்டு திரிகின்றனவா. உழி தரு காலத்தை நடனமாடும் கால்களை உடையவன், அந்த பிரளயம் முடிவிலும் நடனமாடும் கால்களை உடையவன் பெருமான் என்று குறிப்பிடுகின்றான். பிரளய முடிவிலில் பெருமான் மிகுந்த மகிழ்ச்சியுடன் நடனமாடுகின்றான். அதற்கு இரண்டு காரணங்கள் அருளாளர்களால் சொல்லப்படுகின்றன. எண்ணற்ற பிறவிகள் எடுத்து தொடர்ந்து துன்பத்தையே அனுபவித்து ஓய்ந்து களைத்திருக்கும் அந்த உயிர்களுக்கு இளைப்பாறுவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கின்றான் இறைவன். அவ்வாறு உயிர்களுக்கு இளைப்பாற்றும் வாய்ப்பினை கொடுத்து உதவி புரிந்ததை நினைத்து அவன் மகிழ்ச்சியுடன் நடனமாடுகின்றான். அதன் பின்னர் அந்த சில காலம் அந்த உயிர்களெல்லாம் இளைப்பாறிய பின்னர் அந்த உயிர்கள் தங்களுடன் பிணைந்துள்ள வினைகளை மலங்களை கழித்து கொள்வதற்காக அவற்றை தகுந்த உடலுடன் பொருத்தி அந்த உடலுக்கு தகுந்த கருவிகரணங்களையும் அளித்து அந்த கருவிகரணங்களை பயன்படுத்தி உயிர் தங்களது மலங்களை தீர்த்து கொள்ள வழிவகுக்கின்றான். உயிர்கள் தங்களது மலங்களை தீர்த்து கொள்ள வழிவகுத்து அந்த உயிர்கள் தன்னிடம் வந்து அடையும் நிலையை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொள்வதால் பெருமான் தொடர்ந்து மகிழ்ச்சியுடன் நடனமாடுகின்றான். இந்த மகிழ்ச்சியுடன் நடனமாடும் தன்மைதான் இங்கே உழிதரு காலத்த என்று பெருமானை குறிப்பிடுகின்றார். இங்கே உழிதரு காலத்த உன் அடியேன், உனது அடியவனாகிய நான் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. இந்த உழிதரு காலனாக விளங்கும் பெருமானே, நீதான் என்னுடன் பிணைந்துள்ள வினைகளை கழிக்க வேண்டும். எப்பொழுது வினைகளை கழிக்க முடியும்? உடலை விட்டு உயிர் பிரிய வேண்டும். இந்த பிறவியில் தனக்காக ஒதுக்கப்பட்டுள்ள வினைகள் அனைத்தையும் அந்த உயிர் அனுபவித்து இன்பமாகவும் துன்பமாகவும் அனுபவித்து கழிக்க வேண்டும். இவ்வாறு அந்த பிறவிக்காக ஒதுக்கப்பட்டுள்ள வினைகளை கழிக்கும் பொழுது அந்த வினைகளை கழிக்கும் தருணத்தில் சலனம் ஏதும் அடையாமல் ஆகாமிய வினைகள் ஏதும் மேலும் சேர்த்து கொள்ளாமல் உயிர் சர்வ ஜாக்கிரதையாக இயங்க வேண்டும். இன்ப துன்பங்களை எல்லாம் ஒன்றாக பாவித்து அந்த இன்ப துன்பங்களால் சலனமடையாமல் இருக்கும் த பக்குவத்தை அந்த உயிர் அடைந்தால் அப்பொழுது மேலும் ஆகாமிய வினைகள் சேருவதில்லை.
இவ்வாறு இந்த உயிர் பக்குவமடைந்து இன்ப துன்பத்தை ஒரே சரிசமமாக பாவிக்கும் பக்குவத்தை அடைந்து விட்டது என்பதை இறைவன் புரிந்து கொண்டால் இனிமேல் இந்த உயிர்களுக்கு எத்துணை வினைகளை அனுபவிக்க வேண்டிய நிர்பந்தத்தை அளித்தாலும் அதனால் இந்த உயிர் சலனமடையாது என்பதை புரிந்து கொள்கின்ற இறைவன் அந்த எஞ்சியுள்ள வினைகளை பிராரத்த வினைகள் என்று சொல்கின்றோம், அதாவது சஞ்சித வினைகள் என்றும் சொல்வார்கள், அடுத்த பிறவிகளுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள வினைகள், அவை அனைத்தையும் ஒரு சேர பெருமான் கழித்து விடுகின்றான். இவ்வாறு இன்பத் துன்பங்களை ஒரு சேர பாவித்து அதனால் சலனமடையாமல் யான் எனது என்று அகப்பற்று புறப்பற்றுகளை ஒழித்து இறைவனின் நினைவுடன் எப்பொழுதும் இருக்கும் உயிர்களுக்கு அவன் அந்த வினைகளை ஒழித்து விடுகின்றான். அந்த காலத்தைத்தான் இவர் இங்கே கழிதரு காலம் என்று குறிப்பிடுகின்றார். உடலை விட்டு உயிர் நிரந்தரமாக பிரிகின்ற காலம். இந்த உடல் மட்டுமல்லாமல் எந்த உடலுடனும் இணைக்கப்படாமல் பிறப்பிறப்பு சுழற்சியிலிருந்து அந்த உயிர் விடுதலை பெறும் காலம். அந்த காலத்தை அழிப்பவன் இறைவன் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். கழிதரு காலமுமாய் அவை காத்து எம்மை காப்பவனே. எம்மை அதாவது உயிரினை காத்து நிரந்தரமாக இன்பத்தில் ஆழும் வண்ணம் முக்தி உலகுக்கு அழைத்துச் செல்லும் ஆற்றல் உடைய பெருமானே என்று பெருமானை போற்றி, பெருமானே நீ எனக்கு அத்தகைய அருளை புரிய வேண்டும் என்பதை மணிவாசக அடிகளார் உழி தரு காலும் கனலும் புனலோடு மண்ணும் விண்ணும் இழிதரு காலமெக்காலம் வருவது வந்ததற்பின் உழிதரு காலத்த உன்னடியேன் செய்த வல்வினையை கழிதரு காலமுமாயவை காத்தெம்மை காப்பவனே. வினைகளிலிருந்து உயிரை பாதுகாத்து அந்த உயிருக்கு பிறவிப்பிணியிலிருந்து விடுதலை அளித்து என்றும் அழியாத பேரானந்தத்தில் மூழ்கச் செய்ய வேண்டும் என்று அடிகளார் வேண்டுகின்ற பாடல் இந்த பதிகத்தின் எட்டாவது பாடல். பதிகத்தின் எட்டாவது பாடலை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பகுதியில் பதிகத்தின் ஒன்பதாவது பாடலை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் Venkateswaran. திருச்சிற்றம்பலம்.